என்ன சேலையுங்கானும் உள்பாவாடையுங்கானும் வெறும் ஜட்டியோட நிக்கிற?
இந்த ஒரு சீன்ல விஜய் அவர்கள் பேசுற மாதிரி ரியல் லைஃப்ல ஒரு பெண்ணோட ஆடையை பத்தி நம்ம பேசலாமா?
ஆமா, என்ன மேல மாறாப்பையும் காணும் ஜாக்கெட்டையும் காணும் வெறும் பிராவோட நிக்கிற?
இந்த மாதிரி ஒரு பெண்ணை பேசினா என்ன தண்டனைன்னு தெரியுமா?
அக்குல காத்து வாங்குறது, தொப்புல தோடு போடுறது, தொடையில ஆர்ட்டு வரைகிறதா?
ஒரு பெண்ணினுடைய மானத்தை அவமதிக்கும் வகையில, அதாவது அவங்களோட மாடஸ்டியை வந்து கெடுக்கிற வகையில, அவமதிக்கும் வகையில எந்த ஒரு நபர் பேசினாலுமே, சைகை காமிச்சாலுமே அது ஒரு சட்டப்படி ஒரு குற்றமான ஒரு செயல். புதுசா வந்திருக்கக்கூடிய bns act section 79 படி அவங்களுக்கு 3 இயர்ஸ் வரையும் பனிஷ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு பெண்ணையுமே அவங்களுடைய ஆடை குறித்து இந்த மாதிரி அவமரியாதையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்களுடைய மானத்துக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி பேசினாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். மேலும் பெண் மட்டும் இல்ல, ஆண் பெண் யாரு வேணா அவங்களுக்கு பிடிச்ச உடை அணிகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 21 வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை. சோ அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இதென்ன கண்காட்சியா இல்ல பொருட்காட்சியா?
இந்த இடத்துல எடுத்துக்காட்டுக்காக தான் விஜய் அவர்களுடைய இந்த ஒரு சீன் ஆட் பண்ணிருப்பேன் தவிர வேற எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. நன்றி. தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.